அட்டாரி வாகா எல்லையில் நேற்று தொடங்கிய கொடியிறக்க நிகழ்வில் பங்கேற்க இன்று மாலை முதல் பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்பட உள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பஹல்காம் பகுதியில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் ஏப்ரல் 22ஆம் தேதியில் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள அட்டாரி வாகா, ஹுசைன்வாலா, சட்கி எல்லைகளில் கொடியிறக்க நிகழ்வு நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் எல்லையில் கொடியிறக்க நிகழ்வு நேற்று மீண்டும் சில கட்டுப்பாடுகளுடன் தொடங்கியது. 1959ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் கொடியிறக்க நிகழ்வில் இருநாட்டு எல்லை கதவுகளும் திறக்கப்பட்டு இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரரும் பாகிஸ்தான் ராணுவ வீரரும் கை குலுக்குவார்கள். ஆனால் நேற்று நடந்த கொடியிறக்க நிகழ்வில் எல்லை கதவுகள் திறக்கப்படவில்லை. பாகிஸ்தான் வீரருடன் இந்திய வீரர் கை குலுக்கவில்லை. இந்நிலையில் இன்று முதல் இந்நிகழ்வில் பங்கேற்க பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.